அந்த பக்கம் ட்ராப் ஆயிருக்கு. இந்த பலகை மேலே கால் வச்சதுக்கப்புறம் அது மூடிடும்.
ஓகே. ஆ
ஸோ இங்கே இருக்க சைடில் இருக்கிற கேட்டில் வந்து உள்ளே போயிருக்கு. இந்த கேஜை நம்ம கொண்டு போய் வச்சு உள்ளே போயிருக்கு.
ஓகே. நேராக கொண்டு
சொல்லுங்கள், அனிமல் பற்றி ஏதாவது சொல்லுங்கள்.
அனிமல் ஆக்டிவாக ஆக்டிவாக இருக்குது, நல்லா இருக்குது.
சரி.
சார், அந்த குரூப்பில் போடாத படம் வேறு படம் இருந்தால் கொடுங்க சார்.
நான் கொடுக்குறேன், கண்டிப்பாக கொடுக்குறேன்.
இல்லை, காலையிலேருந்து ஃபீல்டுக்கு வந்து ஒர்க் பண்ணுறோம் சார்.
அது ஊர்
இல்லை மகேஷ், எனக்கு அதுதான்
என்னன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கேஜுக்குள்ளே இருக்கணும், எடுக்க இருந்தால் கூட நாங்கள்
இல்லை சார், நீங்க இல்லை, அதான் அதான் சொல்கிறேன் சார், நீங்களே நீங்களே ஒரு வீடியோ ஒருத்தருக்கு எடுத்து கொடுங்க, ஷேர் பண்ணுங்க.
அதுதான், அதனால தான். இல்லை இல்லை, அது ஷேர் பண்ணது தான் எக்ஸ்க்ளூசிவாக கேட்குறாங்க.
சார் கூப்பிட்றேன் சார். எக்ஸ்க்ளூசிவாக இல்லை, ஒரு வீடியோ எடுத்து எல்லாத்தையும் கொடுத்துருங்க சார், நீங்களே பண்ணி கொடுத்துருங்க.
இல்லை, அது ரிலீஸ் பண்ணணும் கொடுப்பாங்க.
அது இருக்கு, அது எனக்கு அது எங்ககிட்ட அதுதான் சொல்கிறேன். அது வந்து குரூப், ப்ரெஸ் குரூப் வச்சுருக்கோம். பட் அந்த ப்ரெஸ் குரூப்பில் என்ன பிரச்சனை அப்படின்னா
நீங்கள்
சோசியல் மீடியாவில்
நிறையா பேர் ஆ ம் இப்போ அதுதான் பிரச்சனை.
கொஞ்ச நேரம் அது கொஞ்ச நேரத்தில் வாட்ஸ்அப்பு ஃபேஸ்புக்கில் வந்துடுது. அப்போ நாங்கள் காலையிலேருந்து இங்கே ஃபீல்டுக்குள்ளே இருந்துட்டு.
ஒரு ஒரு ப்ரெஸ் குரூப்பில் நம்ம ரிலீஸ் பண்ணுறதுனால இதுதான் பிரச்சனை. எல்லாருமே அதில் இருக்காங்க, சோஷியல் மீடியாவில் இருக்கிறவங்க இருக்காங்க, இங்கேயே ஃபீல்டுக்கே வராத ரிப்போர்ட்டர்ஸ்.
என்ன ஆகுங்க, இன்க்ரீஸ் ஆகி ஆகிட்டே இருக்கும்.
ஆமாம்.
அப்போ அதுக்கான ஸ்ட்ரெஸ் எல்லாமே அதுக்கு இருக்கும். அப்புறம் ம மயக்குசி போட்டனா செத்து போச்சு. இப்போ ரெண்டு ரெண்டு இன்சிடென்ட் ஆச்சு.
ம்
அதுக்கு எவ்வளோ தூரம் நம்ம இது பண்ணுறோங்க.
ம்
நம்ம கையில் இருக்கிறது அமைதியான சூழ்நிலையில் அந்த அனிமலுக்கு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் கொண்டு போகிறது தான்.
ஆஃப் the record வந்து இப்போ செடேட் பண்ணோம்னா கண்டிப்பாக ஸ்ட்ரெஸ் ஆகும்.
மெடிசன்
அது நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டே இருந்தேன். நீங்கள் ஃபஸ்ட்டு நேச்சுரல் கோர்ஸ் ஆஃப் ஆக்ஷனில் இது பண்ணுங்கள், செடேஷன் வந்து இப்போதைக்கு நீங்கள் இது பண்ணாதீங்க அப்படின்னு. ஏன்னா ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது அனிமல். செடேஷன்னாலங்கிறத விட ஸ்ட்ரெஸ் இல்லை, செடேட் செடேட் பண்ணால் ஸ்ட்ரெஸ்ஸு.
பார்க்கறது, கேட்கறது, ஸ்மெல் பண்ணுறது எல்லாமே அதுக்கு ஸ்ட்ரெஸ் ஆகுது.
புரியுது புரியுது. ஆ
ஹார்ட் பீட் ப பயங்கரமாக பவுன்ஸ் ஆகிட்டே இருக்கும்.
ஆ
அது கண்டிப்பாக நீங்கள்லாம் புரிஞ்சிருப்பீங்க.
புரியுது. அதனால தான் சார் நாங்கள் ஒரு
அதனால தான் நம்ம இவ்வளோ தூரம்.
நம்ம நம்ம எல்லாம் வர்றதுக்கு முன்னாடிலேருந்து அவங்க ஆப்ரேஷனில் பார்த்துட்டு
ஸ்டேஜுக்கு அப்புறம் அங்கே போயிட்டோம். எங்களுக்கு என்னென்னா, நாங்கள் கொஞ்சம் தூரத்துல இருந்து சரி நாங்கள் கொஞ்சம் ஜூம் பண்ணி எடுத்து கேமரானா அதான் சொன்னேன் நான் சார், ஏசி சார்ட்டு சொன்னேன் சார், கேமரா வச்சிருக்கேன், நான் ஜூம் பண்ணி நான் தூரமாக
இல்லை, ஜஸ்ட் எனக்கு ஒரு எனக்கு ஒரு எனக்கு வந்து இங்கே இங்கே வந்தவங்க.
அவங்க எடுத்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் தான் ஜமீல் கேட்டாங்க, சார் இந்த ஊர் தான் பார்த்துட்டு போய் இவ்வளோ தூரம் எத்தனை நாள் கஷ்டப்பட்டு வந்தாங்க. இந்த மாட்டை தான் இதுக்குள்ள போட்டு வச்சிருந்தாங்க. இந்த மாட்டை தான் இதுக்குள்ள போட்டு வச்சிருந்தாங்க. அவங்க எடுத்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் தான் ஜமீல் கேட்டாங்க, சார் இந்த ஊர் தான் பார்த்துட்டு போய் இவ்வளோ தூரம் எத்தனை நாள் கஷ்டப்பட்டு வந்தாங்க.
அந்த வழி விட போடுங்க. ஏய், இருக்கிறது புரியடா.